தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் ஆட்டத்தில் 78 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. இதனால் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் போட்டித் தொடரையும் இந்தியா வென்றுள்ளது. இரு அணிகளுக்கு இடையிலான போட்டி பார் நகரில் நடைபெற்றது. டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. தொடக்க வீரர்களாக களமிறங்கிய இந்திய வீரர்கள் படிதார் 22 ரன்களும் சாய் சுதர்ஷன் 10 ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். கேப்டன் KL ராகுல் 21 ரன்கள் சேர்த்தார். பின்னர் வந்த சஞ்சு சாம்சனும் திலக் வர்மாவும் சிறப்பாக ஆடினர். திலக் 52 ரன்கள் எடுத்தார். மறுபுறம் தென்னாப்பிரிக்கா வீரர்களின் பந்து வீச்சை சிதறடித்த சஞ்சு சாம்சன் சதம் அடித்து அசத்தினார். முடிவில் இந்திய அணி 8 விக்கெட் இழப்புக்கு 296 ரன்களை குவித்தது. 297 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தென்னாப்பிரிக்கா களம் இறங்கியது. ஹென்ரிக்ஸ் 19 ரன்களும் வான்டர் டூசன் 2 ரன்களும் கேப்டன் மார்க்ரம் 36 ரன்களும் எடுத்தனர். மறுமுனையில் சிறப்பாக விளையாடிய ஜோர்ஜி 81 ரன்களை சேர்த்தார். அடுத்து விளையாடிய கிளான்சன் கொஞ்சம் தாக்குப்பிடித்தார். மற்ற வீரர்கள் வந்த வேகத்தில் நடையை கட்டினர். சீரான இடைவெளியில் விக்கெட்டுகள் சாய்ந்ததால் அந்த அணி 45.5 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனால் இந்திய அணி 78 விக்கெட் ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. தொடரையும் 2-1 என்ற கணக்கில் வென்றது. இந்திய அணியில் அர்தீப் 4 விக்கெட்டுகளையும் வாஷிங்டன் சுந்தர், ஆவேஷ் கான் தலா 2 விக்கெட்டுகளையும் முகேஷ் குமார், அக்சர் பட்டேல் தலா 1 விக்கெட்டையும் வீழ்த்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.